வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோங்க. அதாவது இந்த சேனல் நோக்கம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற சைவ திருத்தலங்கள் மற்றும் தேவார வைப்புத்தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண்முன்னால கொண்டு வந்திருக்கிறோங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான்
திருச்சிராப்பள்ளி கல்லணை சாமியில் சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் உத்தமர் சீலி என்னும் அழகிய கிராமத்தில் இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா, அதாவது ஸ்ரீ அரவிந்த நாயகி சமேத ஸ்ரீ செங்கனி வாய் பெருமாள், அதாவது வேணுகோபால சுவாமி திருக்கோயில் தாங்க. மிக அழகிய திருக்கோயிலுங்க, மிக அழகாக பராமரிக்கப்படுறது. நாம் ஒவ்வொருவரும் காண வேண்டிய ஒரு சிறப்பான வைணவ தலம் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடுமே கிடையாதுங்க. பேரழகனாய் புன்முறுவலுடன் காட்சி தரும் இத்தல இறைவனுக்கு ஸ்ரீ செங்கனி வாய் பெருமாள் எனும் மற்றொரு திருநாமமும் இருக்கிறதுங்க. தனி சன்னதியிலே நமது தாயார் ஸ்ரீ அரவிந்த நாயகி அமர்ந்திருக்கும் நிலையில் நமக்கெல்லாம் அருள் பாலிக்கிறாள். சமீப காலங்களில் திருப்பணிகள் செய்யப்பட்டுள்ள இத்திருக்கோயிலை முற்காலத்தில் கட்டியவர் சோழ மன்னர் கரிகாலன் என்று கூறுகிறார்கள். இத்திருத்தலத்தில் தான் கரிகால சோழர் மைத்ரேய மகரிஷியிடம் கல்லணை கட்டுவதற்கான ரகசியங்களை உபதேசமாக பெற்றதாக கூறப்படுகிறது. மகம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய வைணவ திருக்கோயில் இதுவாகும். அதாவது முதலாம் பராந்தக சோழரின் நான்கு புதல்வர்களில் ஒருவரான உத்தம சீலியின் பெயரால் இந்த ஊரானது அக்காலத்தில் உத்தம சீலி சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்பட்டு பின் அப்பெயர் மருவி தற்போதைய உத்தம சீலி என்றாகியிருக்கிறதுங்க. அதாவது புதிதாக வீடு கட்டுவதற்கும் வீடு கட்டும் பணி பாதியிலே நின்றுவிடாமல் முழுமையாக கட்டி முடிப்பதற்கும் உளமாற வழிவேண்டிய பெருமாள் கோயிலானது இதுதான் என்பது சிறப்பான ஒன்று. இத்திருக்கோயிலின் முகப்பில் ஆதிசேஷன் மீது சயன நிலையில் மகாலட்சுமி சமேதராக அருளும் திருமால், ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் ஆகியோர் காட்சி அளிக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் கோயிலுக்கு உள்ளே சென்றதும் ஒரு கையை உயர்த்தி நம்மை ஆசீர்வதிக்கும் ஆஞ்சநேயரையும் நாம் தரிசிக்கலாம். அவருக்கு அருகிலேயே விநாயகரும் காட்சி தருவது கூடுதல் விசேஷமாக கருதப்படுகிறது. பிரகாரத்தில் ஸ்ரீ நம்மாழ்வார், ராமானுஜர், ஸ்ரீ சேனை முதல்வர் ஆகியோருக்கும் தனி சந்நிதிகள் அமைந்திருக்கிறது. மகா மண்டபத்தில் பெருமாளுக்கு எதிரே கருடாழ்வார் தனி சன்னதியில் நமக்கு அருள்பாலிக்கிறார். சந்தான பாக்கியம் அருளும் திருத்தலமாக இந்த திருத்தலம் விளங்குகிறது. மேலும் கடன் தொல்லை அகலவும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படவும் இங்கு வந்து வழிபடுகின்றனர். குழலின் நாதம் காதிலே ஆரமுதம் போல் பாயுதே, சந்நிதி தன்னை நான் அகவேன் கருணா சாகரா என கண்ணனிடம் மீரா பாடியதைப் போல் லயிக்க செய்து விடுகின்றன. அப்படி அவனிடம் லயித்த மனதுடன் நாம் வைக்கும் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றி அருளுவான் கண்ணன் என்பது மட்டும் திண்ணம்.
மிக அழகாக இந்த கிணி பராமரிக்கப்படுகிறது. அதாவது கு குப்பை கூளங்கள் விடக்கூடாதுங்கிறதுக்காக மேலே ஒரு அழகிய வலை போன்ற அமைப்பையும் போட்டிருக்காங்க. மிக அழகிய திருக்கோயிலுங்க. நான் ஒவ்வொரு காலனியும் சொல்கிறதாங்க, இதே போன்ற பழைய திருக்கோயிலுக்கு நீங்கள் வந்தால் போதுங்க, புதிய திருக்கோயில்கள் கட்டணுங்கிற அவசியமே கிடையாது. இவ்வாறு நீங்கள் பழைய திருக்கோயில்களுக்கு வந்து புராதனமான கோயில்களுக்கு வந்து ஆதரவு அளித்தாலே போதுங்க. இந்த கோயில் மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பணிபுரியும் பணியாளர்கள் வீட்டில் ஒருவேளை அடுப்பு எரியும் அப்படிங்கிறதாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. எனக்கு இந்த காணொலி நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமாவது கண்டிப்பாக இதே போன்ற கோயிலுக்கு வருவீங்கன்னு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அதிகமாக ஆகிட்டுங்க. மற்றொரு அழகிய திருக்கோயிலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.